தினம் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் பாயிரம் இல்லறவியல் 13வது அதிகாரம் அடக்கமுடைமை 130வது குறள். மதங்காத்து கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம் பார்க்கும் ஆற்றின் நுழைந்து. இந்த குறளின் விளக்கம்: சினத்தை காத்து கல்வியை கற்று அடங்கி வாழ்தலையும் மேற்கொள்பவனின் செவ்வியை அவன் வழியில் சென்று அறமானது பார்த்திருக்கும். அதாவது சினம் தோன்றாமல் ஒருத்தன் கோபமே வராமல் கல்வி கற்று நல்ல படிப்பு படிச்சுட்டு அடக்கமுடையவனாக இருக்கிறவனுடைய வாழ்க்கையில் அவன் செவியில் அவன் காதுகளில் அவனுடைய நல்ல சொல்களே அறமாக நிற்குமா, அறம் பார்த்திருக்குமா. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியை அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். கல்வி கற்று மனதில் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்திருக்கும். கற்பவை கற்று சினம் காத்து அடக்கம் எனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழிபார்த்து காத்திருக்கும். நல்ல அடக்கத்தோட நல்ல வழியில் வாழ்கிறவனோட வாழ்க்கையில் நுழையிறதுக்கு அறம்ங்கிற ஒரு அறம் அவன் வாழ்க்கையில் செவி வெளியே நுழையிறதுக்கும் அவனை காத்து நிற்கிறதுக்கும் அறம் காத்துக்கிட்டே இருக்குமா அவன் வாழ்க்கையில் நுழையிறதுக்கு.